எல்லோருக்கும் வணக்கம். அருவி, நீர்வீழ்ச்சி, இந்த இரண்டு சொற்களுக்கும் என்ன ஒற்றுமை, என்ன வேற்றுமை? ஒரு வேற்றுமையும் இல்லை. இரண்டும் நீர் பெருக்கத்தான் குறிக்கிறது. மலையிலிருந்து உயரத்திலிருந்து இறங்கி விழக்கூடிய நீர் பெருக்கைத்தான் தமிழன் அருவி என்று சொன்னான். அதை இப்போது நாம் நீர்வீழ்ச்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அருவி என்று சொல்லுகிற போது ஏற்படுகிற ஒரு உணர்வு, ஒரு நெருக்கமான உணர்வு நீர்வீழ்ச்சி என்ற சொல்லை பயன்படுத்துகிற போது ஏற்படுவதில்லை. ஏனென்றால் அருவி என்பது நம்ம பாட்டன் பாட்டி காலத்து சொல், முன்னோர்கள் கையாண்டு வந்த சொல். நீர்வீழ்ச்சி என்பது அண்மை கால சொல், நாம உருவாக்கியது. இந்த சொல் புதிய புதிய சொற்களை உருவாக்குகிற போது தவறே கிடையாது. தமிழிலே சொற்களஞ்சியத்தை பெருக்க வேண்டும். ஆனால் இந்த சொல்லை உருவாக்குகிற போது இன்னொரு மொழியிலிருந்து அப்பட்டமாக பிரதி எடுத்தது போல அப்பட்டமான காப்பியாக இருக்கக்கூடாது. இப்ப நீர்வீழ்ச்சி என்ற சொல்லை எடுத்து பாருங்கள், ஆங்கிலத்தினுடைய அப்பட்டமான காப்பி அது. ஆங்கிலத்திலே வாட்டர் ஃபால்ஸ் என்று சொல்லுவார்கள் நீர்வீழ்ச்சியை. வாட்டர் ஃபால்ஸ், நீர் விழுகிறது என்பது போல நீர் வீழ்ச்சி. அப்போ அங்கிருந்து வாட்டரை நீர் என்றும் ஃபால்ஸ் என்பதை வீழ்ச்சி என்றும் நீர்வீழ்ச்சி என்று மொழிபெயர்த்து கொண்டால் எப்படி தமிழ் சொல்லுக்கு இணையாக அது இருக்கும்? அதுபோக இந்த நீர்வீழ்ச்சி என்ற சொல்லை அருவி என்பது பயன்படுவது போல எல்லா இடங்கள்லையும் பயன்படுத்த முடியாது. இப்ப மெயின் ஃபால்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க, நம்ம பேரருவி என்று சொல்லுகிறோம். குற்றாலத்து பேரருவியை பெரு நீர்வீழ்ச்சி என்றோ பேர் நீர்வீழ்ச்சி என்றோ சொல்லும் போது கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும். ஐந்தருவி, ஐந்து அருவிகள் சேர்ந்து விழுகின்றன, ஐந்தருவி என்று சொல்லுகிறோம். ஐந்து நீர்வீழ்ச்சி என்றால் சரியாக இல்லை. தேன் அருவி என்றால் பொருத்தமாக இருக்கிறது, தேன் நீர்வீழ்ச்சி என்றால் சரியாக இல்லை. புலி அருவி, புலி நீர்வீழ்ச்சி, இப்படி எல்லாம் சொல்ல முடியாது. ஆக அருவி என்பது நமக்கு நெருக்கமான சொல், நம்முடைய பாரம்பரியமான பழமையான சொல். தமிழருவி மணிகன் என்று மரியாதைக்குரிய ஒரு அறிஞர் இருக்கிறார். அவர் த தமிழை அருவி போல் கொட்டுவதிலே வல்லவர் என்பதற்காக அவருக்கு அந்த பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். கொடுத்தவர் மிகப்பெரிய மனிதர், இருக்கட்டும். இப்ப ஒருவேளை தமிழ் அருவி என்ற சொல்லை மாற்றி தமிழ் நீர்வீழ்ச்சி என்றால் எப்படி இருக்கும்? நீர்வீழ்ச்சி, வீழ்ச்சி என்ற சொல் டிக்ளைன், சடன் ஃபால். இந்த வீழ்ச்சி என்பது நீருக்கு கிடையாது. தண்ணீருக்கு என்றைக்கு வீழ்ச்சி, தண்ணீருக்கு என்றைக்கு எழுச்சி தான். ஆக தண்ணீர் விழுகிறது, தண்ணீர் வீழ்கிறது என்பதை நாம் குறிக்கக்கூடாது. நீர்வீழ்ச்சி என்பதை விட அருவிதான் மிகச் சிறப்பது. அவர் தமிழை அருவியாக பொழிவார் என்று சொன்னால் அருவியாக கொட்டுவார் என்று சொல்லலாம், அருவியாக வீழ்த்துவார் என்று சொல்ல முடியாது. அது நீர்வீழ்ச்சி என்பது ஒரு செயற்கையான சொல்லாக இருக்கிறது. எங்கும் எப்போதும் அதை பயன்படுத்துவதிலே கொஞ்சம் சிரமம் இருக்கிறது. நம்முடைய இலக்கியங்கள்லாம், சங்க தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் அருவி என்ற சொல்லை ஏராளமாக பயன்படுத்தி இருக்கின்றன. இதையெல்லாம் குறிப்பாக சொல்ல வேண்டும். இன்னொரு வீடியோ சொல்றேன், சங்கத்தமிழ் பாடல்கள்ல எத்தனை அருவி வருகிறது என்று சொல்லி. பின்னால் வந்த இலக்கியங்கள்ல கூட அருவிதான் பயன்படும். தேன் அருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுக்கும் குற்றால குறவஞ்சி.
தேன் அருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும். ஆக அந்த அருவி என்ற சொல்லை சொல்லி பாருங்கள், அது இனிக்கும். நம்முடைய சொல் நீர்வீழ்ச்சி என்பது பின்னாலே வந்த செயற்கையான ஒரு சொல். சொல்லாக்கம், மீண்டும் சொல்லுகிறேன், சொல்லாக்கம் தவறே இல்லை. ஆனால் அதற்கு ஒரு விதிமுறைகள் இருக்கிறது. அதற்கு உட்பட்டு சொல்லாக்கம் செய்யப்பட்டால் நல்லது. நீர்வீழ்ச்சி நீர்வீழ்ச்சி என்று சொல்லி சொல்லி பழக பழக காலப்போக்கிலே அருவி மறைந்து விடுமோ என்ற ஒரு பயம் இருப்பதால் இந்த வீடியோ வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.